லகு Varahi அம்பிகையினுடைய திருக்கருணையாலும் பெருங்கருணையாலும் இவ்வருடத்தினுடைய விசுவாவசு என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் வருடத்தினுடைய தமிழ் பிறப்பினுடைய முதல் பஞ்சமி ஹோமமானது அம்பிகையினுடைய திருவருளாலும் குருவருளாலும் இனிதே நடந்து கொண்டிருக்கிறது. அம்பிகையினுடைய திருக்கருணையாலும் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என்று சொல்லக்கூடிய பஞ்சமி தினங்களிலே அம்பிகையினுடைய திருவருளாலும் எல்லாமல்ல பரம்பொருளாக விளங்கக்கூடிய குருவருளினுடைய திருவருளாலும் இந்த பஞ்சமி ஹோமங்களானது மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஆலயத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக நமது ஆலயத்திலே ராகு கேது என்று சொல்லக்கூடிய சர்ப கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது தீர்க்கும் வண்ணம் நமது ஆலயத்திலே ஒவ்வொரு மாத பஞ்சமியிலும் ராகு கேது தோஷ நிவர்த்தி ஹோமங்களானது, ஆயுள் ஹோமங்களானது, வியாபார அனுகூல்ய அபிவிருத்தி ஹோமங்களானது வாராயம்பிகையினுடைய மூலமந்திரம், மாலா மந்திரம், ரகசிய மந்திரம், காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரங்களால் அம்பிகையினுடைய பெருங்கருணையால் இந்த பஞ்சமி ஹோமங்களானது மிக சிறப்பான முறையிலே அம்பிகையினுடைய திருவருளால் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இஹோமத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தகோடி மெய்யன்பர்களும் இந்த ஹோமத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்தகோடி அன்பர்களும் தன உபகாரி, தானிய உபகாரி, பூஜ உபகாரி என்று சொல்லக்கூடிய இந்த பூஜ உபகாரி பக்த ஜனங்கள் எல்லாம் வாழ்வில் அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நால்வகை உறுதிப் பொருளும் நட்பையினும் பெற்று அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வழி, துணிவு, வாழ்நாள் வெற்றி, ஆகு நல்வூல் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேர்களும் பெற்று களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் தந்தருளி ஆசு புரிய வேண்டும்னு அம்பாள்கிட்ட மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. இவ ஆலயத்தில் பக்த கோடிகள் மனசில் என்னென்ன விண்ணப்பங்கள் வைக்கின்றீர்களோ அந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் துரிய காலத்தில் நடக்கும் என்பது திண்ணம். இது அம்பிகையினுடைய பெருங்கருணை. சில பேர்லாம் வந்திருப்பாங்க, வந்த ஒரே வாரத்தில் அவங்க நினைத்த காரியங்கள் நிறைவேறி இருக்கும். ஒரு சில பேருக்கு கால தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும்.
அப்போ அவங்க மீண்டும் மீண்டும் ஆலயத்தில் வந்து அம்பிகையை தரிசனம் செய்து நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் அம்பாள்கிட்ட வச்சுட்டு போனோம் அப்படின்னம்னா கூடிய விரைவில் அம்பாள் அந்த நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற் போல அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் அம்பாள் இங்கே தீர்வு கொடுக்கக்கூடிய முறையில் இங்கே அம அமர்ந்திருக்கா. அதனால் அம்பாளை மனசால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சரணாகதி அப்படின்றத அடையணும் அம்பாள்கிட்ட. சரணாகதி அப்படின்னா தன்னையவே என்ன பண்ணணும், சுவாமிகிட்ட கொடுத்துடணும். அதுதான் முக்கியமானது. சரணாகதி, நீயே கதி, அதுதான் அர்த்தம். என்னையவே நான் உன்னிட்ட கொடுத்துட்டேன் இறைவா, என்னுடைய நல்ல நல்லது கெட்டது எல்லாமே உன்னையே சாரும் அப்படின்ற சரணாகதி அடையணும். இந்த அம்பாள்கிட்ட என்ன ஒரு முக்கியமான ஒரு இது அப்படின்னா, நான் அப்படின்ற ஒரு ஆணவம் இருந்ததுன்னா அம்பாளுக்கு சுத்தமாக பிடிக்காது. இதை நான் தான் செஞ்சேன், நான் தான் இந்த பூஜை பொருளாக வாங்கி கொடுத்தேன், நான் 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 என்றதை நம்ம என்னைக்கு விடுறோமோ அன்னைக்கு தான் அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். எல்லாமே நடத்துறது யாரு? அம்பாள் தான் நடத்துகிறா. நம்ம கையில் எதுவும் இல்லை. இன்னைக்கு இப்படி தான் நடக்கணும் அப்படின்னா அது அம்பாள் அம்பாளுடைய திருக்கருணை தான். அதனால தான் திருவாசகத்தில் ஒரு வார்த்தை சொன்னாங்க, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. அம்பாளை நம்ம சுவாமியை நம்ம பார்க்கணும்னா அம்பாளுடைய கருணை இல்லாமல் இங்கே வர முடியாது. அம்பாள் பார்க்கணும்னு நினைச்சாதான் வர முடியும். அதே மாதிரி இந்த ஹோமங்கள் செய்யப்படும் போது தயவு செய்து பேச வேண்டாம். ஏன்னா எத்தனையோ இடத்துல சொல்லியிருக்கோம், முக்கியமான மூன்று இடங்கள்ல நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுது. சாப்பிடும் போது பேசக்கூடாது. யாராவது சாப்பிடுவங்க பெரியவங்களாம் இருக்கும்போது சாப்பிடும் போது எதுக்குப்பா பேசுகிற அப்படின்னு கேட்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எதற்காக சாப்பிட்றோம்? நம்மளுடைய உடல் பலத்திற்காக, வலிமைக்காக நம்ம சாப்பிட்றோம். அப்படிப்பட்ட அந்த சக்தியை தரக்கூடிய இறைவன் நம்ம பேசப்படும் பொழுது அந்த உணவுலேருந்து கிடைக்கக்கூடிய நம்மளுடைய சக்தியை தேஜஸை எடுத்துக்குவார். அதனால தான் சாப்பிடும் போது பேசக்கூடாது. அதே மாதிரி குளிக்கும் போது பேசக்கூடாது. நம்ம ஸ்நானம் பண்ணும் போது ஒரு குளத்துலையோ அல்லது ஒரு தீர்த்தம் கடல்லையோ தீர்த்தம் ஆடுறோம் அல்லது வீட்டிலேயே நம்ம குளிக்கிறோம் அப்படின்னோம்னா குளிக்கும் போது பேசக்கூடாது. சில பேர் திட்டிகிட்டே குளிப்பாங்க. அப்போ அந்த நீருக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னா வருண பகவான். அப்போ நமக்கு ஏன் குளிக்கிறோம்? நம்மளுடைய தேஜஸுக்காக, உடல் பொலிவு பெறணும் அப்படின்றதுக்காக நம்ம குளிக்கிறோம். அப்போ பொலிவு பெறணும் அப்படின்னம்னா திட்டிகிட்டே குளிக்கப்படும் பொழுது அல்லது பேசிட்டே குளிக்கப்படும் பொழுது நம்மளுடைய அழகை அந்த பொலிவை வருண பகவான் அபகரிச்சிருவார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அடுத்து யஜ்யம், ஹோமங்கள் செய்யப்படும் பொழுது பேசவே கூடாது. ஹோமத்தில் பிரதானமாக யார் இருக்கா? அக்னி பகவான்.
அப்போ அக்னி பகவானுடைய வேலை என்னன்னா, என்ன மந்திரங்கள் நம்ம சொல்கிறோமோ அந்த பொருளை அந்தந்த இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை தான் அவருக்கு. மொத்தம் ஏழு நாக்கு அவருக்கு. அக்னி பகவானுக்கு ஏழு நாக்கு, ஜிக்வான்னு பேர். சம்ஸ்கிருதத்தில் நாக்குக்கு பேர் ஜிக்வான்னு பேர். ஜிக்வாபிஹாரம் விதாயா அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுவோம். அப்போ ஏழு நாக்கு, அந்த ஏழு நாக்கின் மூலமாக அந்த ஆஜ்யம் சொல்லக்கூடிய நெய்யின் மூலமாக என்ன பொருள் சொல்லி நாங்கள் போடுறோமோ, என்ன தெய்வத்துக்கு உரிய மந்திரங்கள் அங்கே சொல்கிறோமோ அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்கிறதா அவருடைய வேலை. அப்போ இவ்வாறு செய்யப்படும் பொழுது, நீங்கள் பேசியிருக்கப்படும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஒரு சில பேர் மனதார கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆயிடும். அதனால் இனி வரும் காலங்களில் இங்கே மட்டும் இல்லை, எந்த கோயிலில் போனாலும் தயவுசெய்து அமைதி காக்கணும். அமைதி தான் ரொம்ப முக்கியம். அமைதியாக இருந்தாலே அம்பாள் நம்ம பக்கத்தில் வந்து உட்கார்ந்துருப்பார், அது நமக்கு தெரியாது. எந்த ரூபத்தில் இறைவன் வர்றார் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. ஒருத்தவங்களை பார்த்து ஏன் கும்பிட்றோம்? அவங்க உடம்புல, அவங்க மனதில், உள்ளத்துக்குள்ளே என்ன சுவாமி இருக்குன்னு அவரை கும்பிடலை, உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைவனை கும்பிட்றோம். அதனால தான் திருமூலர் சொல்றார், உள்ளம் பெருங்கோயில் உன் ஊட ஊன் உடம்பே ஆலயம், வள்ளற்பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். இந்த உயிர் தான், அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர் தான் இறைவன். அப்படி அந்த உயிரை, அந்த இறைவனை வணங்குறோம். அதனால் மற்றவங்களுக்கு எவ்விதத்துலையும் இடையூறு இல்லாமல் இருந்தாதுன்னா தயவு தய தயவு செய்து தள்ளி நின்று போய் பேசிட்டு அப்புறம் வரலாம். ஏன்னா ஒரு சில பேர் பக்தியோடு அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி அழுகுறாங்க நிறைய பேர். நல்லா கண் கூட பார்த்துருக்கேன். ஒவ்வொருத்தவங்களும் நிறைய பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல. நம்ம கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இறைவன் ஒரு தடவை தான் வாய்ப்பு கொடுப்பார். அப்படிப்பட்ட வாய்ப்பை நம்ம சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்து நம்ம நினைத்தாலும் வர முடியாது, அம்பாள் நினைத்தாதான் வர முடியும். அம்பாள் நினைக்கணும். இன்னைக்கு இவனை கூப்பிடுவான், நீங்கள் நினச்சிருக்கீங்களா இன்னைக்கு? அம்பாளினுடைய கருணை அதுதான். யாருக்கு எதை எதை எப்போ கொடுக்கணுமோ அது அம்பாளுக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி லேட் ஆகிட்டே இருக்கு, சாமி பேசிக்கிட்டே இருக்காரு, பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காருன்னு. யாருக்காகவும் நான் பண்ணலை, அம்பாளுக்காக நான் ஸ்ரத்தையாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். எனக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாமே நம்ம சுருக்கி சுருக்கி தான் நம்ம வாழ்க்கையும் சுருக்கி சுருங்கிருச்சு. அம்மான்னு சொல்லிவிட்டு இருந்தோம், மதரானுச்சு, மதர் மம்மியாக மன்னிச்சு. மம்மி அப்படின்னா உங்களுக்கு தெரியும் மம்மினா என்ன அர்த்தம்னு. மம்மி அப்படின்னா இறந்த உடல்களை வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பேர் தான் மம்மி. டேடி டேடா ஆயிருச்சு, மம்மி மம்மா ஆயிருச்சு, சிஸ்டர் சிஸ் ஆயிருச்சு, பிரதர் ப்ரோன்னு சுருக்கியாச்சு. எல்லாமே சுருக்கிட்டோம்.